இந்த கேள்வி பதிலை பொறுத்த வரைக்கும் கேள்விக்கு போவதற்கு முன்னாடி இந்த ஒரு ஹதீஸை பற்றி நம்ம அந்த பள்ளி சம்பந்தப்பட்ட ஹதீஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து புகாரில் வந்தாலும் முஸ்லீமில் வந்தாலும் அது ஆதாரம் இல்லாத ஒரு ஹதீஸு என்று நம்ம அதை வந்து மறுத்து போட்டிருந்தோம். என்ன ஆதாரம் இல்லாத ஹதீஸ் போட்டிருந்தோம் என்று சொன்னால், பள்ளியை நீங்கள் கொள்ளுங்கள், பள்ளி இருக்குல்ல சோத்தெல்லாம் ஒட்டிட்டு இருக்கும்ல, இந்த பள்ளியை கொள்ளுங்க. ஏன்னா இந்த பள்ளி வந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக அவங்க நெருப்பில் போட்டாங்க இல்லையா, போடும் பொழுது அந்த இப்ராஹிம் நபி நல்லா எரியட்டும் என்பதற்காக வேண்டி நெருப்பை ஊதிவிட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படிங்கிற கருத்து பட உள்ள அந்த ஹதீஸை நம்ம மறுத்து நினைஞ்சிருக்கிறோம். வீடியோ போட்டிருக்கிறோம், ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம், ஹதீஸுகள் குரானுக்கு முரண்படுமாங்கிற நூலில் எழுதியிருக்கிறோம். பல வகையில் அந்த செய்தியை மறுத்து எழுதியிருக்கிறோம். அது தெளிவாக தக்க காரணத்தை எழுதியிருக்கணும்னு வைங்களேன். அப்படி எழுதினாலும் இலங்கையிலேருந்து ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த ஆய்வு தப்பு என்று ஏதோ ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவு வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக ஒரு விவரம் இல்லாமல் போட்டிருந்தார். நம்ம அதை கண்டுக்கல, பதில் சொல்கிறதுக்கு தகுதியானது இல்லைன்னு. அவர் என்ன செய்கிறாருன்னா அதை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பி, நான் இந்த கேள்வியை கேட்டேன் பதில் சொல்லவில்லை, நான் செய்யட்டேன் ஆளாக தனியாக தனித்தனியாக வாட்ஸ்அப்புகள்லையும் பெரிய கேள்வி கேட்ட மாதிரி, அவர் கேள்வியுமே ஒன்றுமே இல்லை, ஒரு பேசிக் இல்லாமல் நினைஞ்சிருக்கார். அவர் ஒரு ஆய்வுங்கிற பேரில் உளறி கொட்டியிருக்கிறாரு. அதெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்தோம். நம்ம ஆளுக்கு ஒருத்தர் அந்த மாதிரி போட்டாராமல பதில் சொல்லாமல பதில் சொல்லாமலன்னு கேட்குற காரணத்தினால அதை பற்றியான ஒரு விஷயத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், அதுக்கு ஒரு பதிலையும் சொல்லிடுறோம். அதாவது அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், பள்ளியை கொள்ளுங்கள், அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக நெருப்பை ஊதியது அப்படின்னு வருது. இந்த ஹதீஸை வைத்து கொண்டு அவர் நமக்கு மறுப்பு சொல்கிறாராம். என்ன மறுப்பு? அது வந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக ஊதிய காரணத்தினால் கொள்ளுங்கள்னு சொல்லப்படவில்லை, அது ஒரு செய்தி, இது ஒரு செய்தி. எப்படி கொண்டு வர்றாரு தெரியுமா? பதிலே ஆராய்ச்சி. அதாவது ஏன் இப்ராஹிம் நபிக்கு ஊதியதாக கூற வேண்டும் என்னும் கேள்வி வரலாம். அதாவது இந்த ஹதீஸில் நபி அவருடைய பதிவிலிருந்து நான் படிக்கிறேன். அதாவது இந்த ஹதீஸிலே மேலதிகமாகத்தான் மேற்படி சம்பவத்தை சொல்கிறார்கள். இது ஒரு மேலதிக செய்தி. உதாரணமாக நான் இவ்வாறு சொல்கிறேன் என வைத்துக் கொள்ளுங்கள், தேள்களை கொள்ளுங்கள், மேலும் சாம்ராஜ்யத்தின் அரசனை தேள் கொட்டியது. இந்த செய்தியிலே காரணம் சொல்லப்பட்டுள்ளதா? இல்லை, மேலதிக தகவல் தான் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு விளைவை காட்டுவதற்காக சொல்லப்பட்டுள்ளது, காரணத்திற்காக சொல்லப்பட்டது இல்லை. இதுதான் பதில். என்ன ஆராய்ச்சியா இதுக்கு பேர்? அது பள்ளியை கொள்ளுங்க, அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக சதி வேலை செஞ்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரணத்தினால் கொள்ளுங்கன்னு அந்த ஹதீஸில் இல்லையா.
அதனால் அது தனியாக இது தனியாக, அது பள்ளியை கொல்லணுமா தனியாக, அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக செயல்பட்டது, அது தனி, ரெண்டுக்கு முடிச்சு போடக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்போ அந்த ஹதீஸை அணுகிற ஒரு மெத்தேடு விளங்காதனால அவர் என்ன செய்கிறாரு, இப்படி வாதம் வைக்கிறாரு. இந்த மாதிரி வரக்கூடிய ஹதீஸ்கள் நிறைய நம்ம ஏராளமான ஹதீஸ்களை நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்க என்று சொன்னால் காரணமாக சொல்லப்படாவிட்டால் கூட அது காரணமாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சொல் இது ஏன் தேவையில்லாமல் சொல்கிறாங்க? உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் அது மாதிரி சில ஹதீஸில் சொல்லிட்டு இதுக்கு நான் விஷயத்துக்கு வர்றேன். அதாவது ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, புகாரில் 156வது ஹதீஸ். அதாவது இந்த சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த கற்களை கொண்டு சுத்தம் செய்யலாம். அப்போ கல்லை எடுத்துகிட்டு சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்லையும் வேணா கல்லையும் விட்டையும் ஒருத்தர் எடுத்துகிட்டு வருவார். விட்டையை தூக்கி எரிஞ்சிட்டு கல்லை கொண்டு சுத்தம் செய்தார்கள். சொல்லிவிட்டு வக்கால சொன்னார்கள், ஹாதா ரிக்சுன், இது நஜிஸானது, அசுத்தமானதுன்றார்கள் இருக்கு. இதன் காரணமாக அதில் வார்த்தை வரல, தூக்கி எறிந்து விட்டார்கள், இது அசுத்தம் என்று சொன்னார்கள், அசுத்தம் என்ற காரணத்தினால் தூக்கி எறிந்தார்கள் என்று வரல அப்படின்னு இவர் சொல்வார் போல இருக்கு. இவர் சிந்திக்கிற முறை அவருக்கு அந்த ஹதீஸை ஆய்வு செய்கிற ஒரு விஷயம் விளங்காமல் சொல்கிறார். அதே மாதிரி ரசூல்லா நினைஞ்சாங்க, பாலை குடிச்சிட்டு வாயை கொப்பளிச்சுட்டாங்க. வாயை கொளிச்சிட்டு சொன்னாங்க, இன்னலகு தசமன், இதில் ஒரு கொழுப்பு இருக்குன்னாங்க. அப்போ கொழுப்பு இருக்கிறதுனால தான் வாய் கொளிச்சான்னு அர்த்தம். இவர் என்ன சொல்கிறாரு, அது தனி, வாயை கொப்பளித்தார்கள், கொழுப்பு இருக்கிற வேற ஒரு செய்தி, ரெண்டுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறார். ஒரு செய்தியை சொல்லும்போது அதுக்கு நீ அதில் அதுக்கு தொடரான ஒரு விஷயத்தை இதன் காரணமாக என்ற வார்த்தையை போட்டும் சொல்லுவாங்க, சும்மாவும் சொல்லுவாங்க. ஹதீஸ் நிறைய நீங்கள் புகாரில் 211 ஹதீஸில் இது இருக்கு. எப்படி இருக்குது? வாயை கொப்பளித்தார்கள், அதில் கொழுப்பு உள்ளது என்று சொன்னார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? கொழுப்பின் காரணமாகத்தான் வாய் கொப்பளிக்கிறோம். அந்த ஒட்டகத்தினுடைய பாலை குடிச்சு பாலை குடிச்சிட்டு வாய் கொப்பளிக்கிறாங்கல்ல, எதுக்கு வாய் கொப்பளிக்கிறோம்? அதில் ஒரு கொழுப்பு, தண்ணி குடித்தா வாய் கொப்பளிக்க மாட்டோம். பாலை குடித்தோம்னா பாலில் ஒரு கொழுப்பு இருக்கிறது, அது வாயில் ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கும், வாயை கொப்பளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது கொழுப்பு இருக்கிற காரணத்தினால் கொப்பளித்தார்கள்னு வராதுங்க. வாய் கொப்பளித்தார்கள், அதில் கொழுப்புலன்னு சொன்னார்கள், இப்படி தான் இருக்கும் ஹதீஸில். அது எப்படி புரியணும்? இதனால தான் சொன்னாங்கன்னு விளங்கணும். அறிவுள்ள யாரும் அப்படி தான் விளங்குவாங்க. பள்ளியை கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக என்ன அந்த ஊதியது என்று சொன்னால் ஊதிய காரணத்தினால் கொள்ளுங்கன்னு இருக்கான்னு கேட்கிறார் அவர். எப்படி ஆராய்ச்சின்னு பாருங்க, சிந்திக்க தெரியல அவருக்கு. அதே மாதிரி வந்து ஜாபீர் என்ன செய்வார்னா ஒரு ஆடை அணிந்து தொழுதார். தொழுதுட்டு ரசூல்லா ஒரு ஆடை தொழுதாருன்னு சொன்னார்னு வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? அது தனி இது தனியா. ரசூல்லா ஒரு ஆடை அணிந்து தொழுத காரணத்தினால்தான் அவர் தொழுதார், அந்த காரணத்தினால் தான் என்று சொல்ல மாட்டாங்க. அப்படி தான் ஹதீஸ் இருக்கும். அது ஹதீஸ் ஸ்டைலில் அப்படி தான் வைங்களேன். அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்குது, அதை விட்டுருங்க. இப்போ வந்து அந்த ஹதீஸை விட்டுட்டா கூட இன்னொரு ஹதீஸில் ஒரு விஷயத்தை மறுப்பு சொல்லணும்னு இறங்கி ஆய்வு செஞ்சு போடுறதா இருந்தால் அப்போ இது சம்மந்தமாக என்னென்னலாம் வருதுன்னு தேடி பார்த்து அதையெல்லாம் வச்சு சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ புகாரி முஸ்லீமுடைய அறிவிப்பாளர்கள் இருக்காங்களா, அவர்களை கொண்ட அந்த அறிவிப்பாளர்கள் கொண்டு அறிவிக்கிற ஹதீஸ் அகமதுல ஒன்று இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அன்ன இப்ராஹிம லம்மா உல்கிய ஃபின்னார், இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பிலே தூக்கி போடப்பட்ட பொழுது ஜாலத்தி தவாபு குல்லுஹா துத்வி ஒன்று, எல்லா உயிரினங்களும் வந்து அந்த நெருப்பை அணைக்க முயன்றன. இப்ராஹிம் நபியை நெருப்புல தூக்கி போட்டாங்க. போட்ட உடனே எல்லா உயிரினங்களும் வந்து எப்படியாச்சும் இப்ராஹிம் நபியை காப்பாற்றணும் என்பதற்காக வேண்டி அந்த நெருப்பை அணை, இதுவும் சரியில்லாத ஹதீஸ் நம்ம கருத்துப்படி, ஆனால் அப்படி ஒரு இல்லைன்னு சொல்கிறார், அதுக்காக சொல்கிறான், அணைக்க முயன்றன. இல்லல் வசக, பள்ளியை தவிர, இன்னஹு ஜஅல யன்ஃபுஹா அலைஹி, அது நெருப்பை இப்ராஹிம் நபிக்கு எதிராக ஊதிவிட்டது இப்படின்னு வருகிறது. அப்போ வந்து இந்த பள்ளியை கொள்வதற்கு அது காரணம் எப்படி வருதுன்னு கேட்டால், ஏன் இந்த பள்ளியை கொள்றதுக்கு நீங்கள் கொள்றீங்கன்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் காரணமாக சொன்னார்கள் என்று சொல்லி அந்த முஸ்னத் அகமதுல 25827வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி இதே மாதிரியான ஒரு ஹதீஸ் நசையில் வருகிறது. லம் யகுன் செய்யூன் இல்லா யுத்ஃபி அலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இல்லா ஹாதி தாபா, அதாவது எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் இப்ராஹிம் நபிக்கு எதிராக அந்த நெருப்பை அணைக்க பாடுபட்டன, இல்லா ஹாதி தாபா, இந்த பள்ளியை தவிர. எனவே அமரணா, எனவே எங்களுக்கு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள், பி கத்லிஹா, பள்ளியை கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். அப்போ அந்த ஹதீஸில் வந்து பள்ளி வந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக ஊதியது தனி செய்தி கிடையாது, பள்ளியை கொள்ளுங்கிறது தனி செய்தி கிடையாது, ரெண்டையும் இணைச்சி உள்ள செய்தி தான் என்பதை வந்து இந்த ஹதீஸிலிருந்து விளங்கிக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவும் அறிவிப்பாளர் கரெக்டாக உள்ள ஒரு ஹதீஸ் தான். அப்போ வந்து அறிவிப்பாளர் தான் கரெக்டு. அப்போ பள்ளி வந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக நெருப்பை மூட்டியது, ஊத அதிகப்படுத்தியது என்ற ஒரு காரணத்தை சொல்லி தான் பள்ளியை கொல்ல சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கேட்டோம், இது எப்படிங்க இது பள்ளி இப்படி செய்யுமா? பள்ளி வந்து இப்ராஹிம் நபியை கரெக்டாக கண்டுபிடிச்சி, ஏன்னா எல்லா உயிரினங்களும் அவரை காப்பாற்ற பாடுபடுதான், பள்ளி மட்டும் என்ன செய்யணும், இவரை எப்படியாவது எரிஞ்சு சாம்பலாக்கணும் என்பதற்காக வேண்டி பாடுபட்டது என்று தான் இது தொடர்பான ஹதீஸெல்லாம் தேடி பார்த்தா ஆய்வு கொண்டு மறுப்பு போடணும். அப்போ இந்த மாதிரி ஹதீஸில் என்ன காரணத்தை சொல்லி வருகிறது? இந்த பள்ளி இப்ராஹிம் நபிக்கு எதிராகத்தான் ஊதியது, இப்படி செய்யுமா பள்ளி? நம்ம என்ன கேட்டிருந்தோம், பள்ளி வந்து நபிமார்களுக்கு எதிராக இப்படி செய்யுமா? இது நபிக்கு எதிராகத்தானே பிளான் பண்ணித்தானே செய்யுது. எல்லா உயிரினங்களும் அணைக்க பாடுபடுது, பள்ளி வந்து அதை பெருக்க பாடுபடுது என்று சொன்னால் உயிரினங்கள் அப்படி ஒரு நிலைமை கிடையாது. உயிரினங்கள் அப்படி எந்த ஒரு உயிரினம் என்ன செய்யாது, இறைவனுக்கு எதிராக இறை தூதருக்கு எதிராக வராது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லும் பொழுது அந்த காரணத்திற்காக சொல்லலைன்னு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். அது இதில் அடிபட்டு போயிடுது. அந்த காரணத்துக்குத்தான் கொல்ல சொன்னார்கள்னு வந்துருச்சு. அது ஒரு விஷயமாச்சா. அடுத்து என்ன செய்யறேன்னு கேட்டால், பள்ளி வந்து நெருப்பை ஊதுனுச்சுன்னு சொன்னால் அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக நீங்கள் எடுக்கிறீங்க. பள்ளி அதனுடைய வேலையை செய்ய, எறும்பு கடிக்காதா? நபின்டா எறும்பு கடிக்காதா? நபின்டா பாம்பு கடிக்காதா? தேள் கடிக்காதாங்கிறார். அடே, எறும்பு கடிக்கிறதுலாம் எறும்பு எல்லாரையும் கடிக்கிறது, ஊதுறது பள்ளியுடைய வேலையா? பள்ளி வந்து நெருப்பு ஊதி கூட அதனுடைய டியூட்டியில் ஒன்றா? அப்போ பள்ளி வந்து இப்ராஹிம் நபியுடைய சாப்பாட்டில் விழுந்துச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்வோம்? இது எல்லாரும் குளிர மாதிரி விழுந்துச்சுன்னு போயிடலாம். அவர் என்ன உதாரணம் காட்டுறாருன்னா, எறும்பு எல்லாரும் கடிக்குமா இல்லையா? நபியையும் கடிக்கும், மற்றவங்களையும் கடிக்கும். அப்போ நபிக்கு எதிராக செயல்பட்டுன்னு சொல்லுவீங்களான்னு கேட்குறாரு. சொல்ல மாட்டோம். ஏன்? அது பள்ளி வந்து எறும்பு வந்து கடிக்கிற வேலையை செய்யும், எல்லாருக்கும் செய்யும். ஒரு கொள்கைக்காக வேண்டி உள்ளதாக இருக்காது அது, அதை சொல்ல முடியாது. இதில் எப்படி வருது? நெருப்பை அணைக்க முடியாமல் ஒவ்வொரு உயிரினமும் பாடுபடுகிறதா, இது நெருப்பை வந்து நல்லா ஊதி பெருசாக்குதான் அப்படின்னு வருது. அப்படின்னா இது இஸ்லாத்துக்கு எதிராகத்தானே வருது பள்ளி. இந்த ரெண்டு ஹதீஸை, நிறைய ஹதீஸ் இது மாதிரி இருக்கிறது. இந்த ஹதீஸில் உள்ள விளக்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், பள்ளியை கொல்ல சொன்னதுக்கு காரணமே பள்ளி இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டது, இப்ராஹிம் நபிக்கு எதிராக செயல்பட்டது, காஃபியருக்கு உதவியாக நின்றது, எல்லா உயிரினங்களும் இஸ்லாத்துக்கு ஆதரவாக நின்றது, பள்ளி மாத்திரம் இஸ்லாத்துக்கு எதிராக நின்றுச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த கான்செப்டை வச்சு தான் இது ஹதீஸ் கிடையாது. பள்ளி எப்படி செய்யாது? பள்ளியும் செய்யாது, பன்றியும் செய்யாது. பன்றி சாப்பிடுவதற்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அது, அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கமே தவிர, அப்போ நபியை நெருப்பில் போடுறாங்கன்னு அறிந்து அதை போய் கெடுக்கிறதுக்கு செய்ய மாட்டேன் செய். அதுதான் இருக்குது ஹதீஸில். இந்த ஹதீஸில் அவர் பார்க்கல. ஹதீஸில் தெளிவாக அந்த அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், எல்லா உயிரினங்களும் அவரை இப்ராஹிம் நபியை காப்பாற்ற பாடுபடும் பொழுது இந்த ஒரு உயிரினம் மட்டும்தான் இப்படி போய் என்ன செஞ்சு நெருப்பை பூண்டு ஊதி அதிகப்படுத்துனுச்சுன்னு கேட்குறாங்க. முதல்ல பள்ளி எவ்வளோடா ஊதும்? ஊதி எப்படின்னா நெருப்பை அணைக்க முடியும்? அந்த பெரும்பாண்டமான நெருப்புல வந்து இப்ராஹிம் நபியை வந்து தூரத்துல தூக்கி எறிஞ்சாங்க, கிட்ட கூட போக முடியாமல். அந்த தூரத்தில் உட்காந்து கொண்டு அந்த பள்ளி ஊதுமா? லாஜிக் இருக்குதா? லாஜிக்கும் இல்லை. இறைவனுடைய உயிரினங்களுடைய தன்மையை பற்றின ஒரு பொது அறிவும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த ஹதீஸை ஏற்றுக்கிடுவாங்கன்னு சொன்னோம்ல. அவர் எதையுமே இதையெல்லாம் பார்க்கவே இல்லை. ஹதீஸுகளை ஒரு தவறுன்னு சொல்லி ஒரு ஆய்வு செய்ய வருவதாக இருந்தால் என்ன செய்யணும்? இந்த பள்ளி சம்பந்தமாக என்னென்ன இருக்கு அப்படியும் தேடி வச்சு சொல்லணும். பள்ளிக்கு இதைத்தான் காரணமாக சொல்லி வச்சிருக்குது. என்ன காரணம் சொல்லி வச்சிருக்குது? ஏன் கொலை செய்ய பள்ளியை கொல்ல வேண்டும் என்றால் இப்ராஹிம் நபிக்கு எதிராக அது சதி வேலை செய்தது. அப்படி இல்லை அந்த ஹதீஸ்லங்கிறார். சரி, அந்த ஹதீஸில் இருக்கத்தான் செய்யுது. இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் வேற ஹதீஸை தேடி பார்த்தியா? வேற ஹதீஸுகள் அதுதானே காரணமாக சொல்லப்படுகிறது. இதற்குத்தான் கொல்ல சொன்னார்கள் வருத. அப்போ இதற்குத்தான் கொல்ல சொன்னாலும் இது அக்கீதாவை பாதிக்குமே.
பள்ளியெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்படுற மாதிரி வருத. இப்ராஹிம் நபியை தூக்கி போட்டது எது சாதாரண ஒரு நடவடிக்கையா? இது எறும்பு கடிக்கிற மாதிரி இத்தனை நபிமாரோட எறும்புலாம் கடிச்சிருக்கிறது. அது நபியை ஒழிக்கிறதுக்காக கடிக்கிறது இல்லை. அது நபியையும் கடிக்கும், யாரையும் கடிக்கும், யானையும் கடிக்கும், பூனையும் கடிக்கும், நபியையும் கடிக்கும். அது ஒரு சாதாரண நடைமுறை. இது அந்த நடைமுறையா? பள்ளி என்ன செய்யுது? இப்ராஹிம் நபி போட்டாங்க, பூன்னு ஊதணும், நல்லா பெருசாக்கணும், ஆளை எரிச்சு சாம்பலாக்கிறணும், அதுக்கு செஞ்சதா தானப்பா இருக்குது ஹதீஸில், நீங்கள் சொல்கிற ஹதீஸில். அப்போ இதெல்லாம் இணைச்சி வச்சு பார்த்து சொல்லும் பொழுது என்ன செய்யக்கூடாது? இதை எறும்பு கடிக்கிற மாதிரி பள்ளி போய் இணைஞ்சிருக்கு இப்ராஹிம் நபி விஷயத்தில் நடந்திருக்கும், அது எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக போனதாக சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு. அப்படின்னு நான் சொல்லலப்பா, ஹதீஸ் அப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் செஞ்சிச்சு. எல்லா உயிரினமும் செய்யாத ஒன்று இது செஞ்சிச்சு. அதுவும் பள்ளியுடைய செயல்பாட்டில் உள்ள ஒன்றா? ஒரு தேள் வந்து கொட்டுறதுனுடைய செயல்பாடு, அந்த செயல்பாட்டை நபியை கொன்றாலும் நபிக்கு எதிர்னு சொல்லக்கூடாது. எறும்பு வந்து கடிக்கிறதுனுடைய செயல்பாடு, ஒரு நபியை கடித்தவொடனே நபியை காலி பண்ணுவதற்கு கடிச்சுன்னு சொல்லக்கூடாது. ஏன்? அதனுடைய வேலையை அது செய்கிறது. பள்ளி வந்து ஊதி விடுற வேலை தான் அதனோட டியூட்டியா? எங்கெல்லாம் நெருப்பு பூண்டு ஊதி விடும், அந்த மாதிரி இங்கே வந்து ஊதின்னு சொல்லுவோம். அதனுடைய வேலையில் ஒன்றாது. பள்ளியுடைய வேலைக்கு சம்பந்தமில்லாத ஒன்றை நபிக்கு அளிப்பதற்காக செஞ்சிருக்குது. இப்படிலாம் இருக்கிறதுனால இதை வந்து பெரிய ஆய்வு கேள்வி 1, கேள்வி 2, கேள்வி 3ங்கிறாரு. இந்த ரெண்டு ஹதீஸில் அம்புடுக்கும் பதில் இருக்குது. இந்த ரெண்டு ஹதீஸு நசையில் உள்ள 2831வது ஹதீஸு, அகமதில் உள்ள 25827 ரெண்டு ஹதீஸ்லையுமே என்ன வருதுன்னு கேட்டால், பள்ளியை கொல்ல சொன்னதற்கு காரணம் இதுதான். அது இப்ராஹிம் நபிக்கு எதிராக மற்ற உயிரினங்கள் செய்யாத ஒன்றை இது வேண்டுமென்ற இப்ராஹிம் நபிக்கு எதிராகத்தான் செஞ்சது. அப்படி செஞ்சு அக்கீதாவை பாதிக்குமா இல்லையா? அதனால் இதை அது பதிலாக சொல்லிக்கிறோம்.